Hi all, as usual இன்னைக்கு ஃப்ரைடே. ஸோ ஆஃபீஸை முடிச்சுட்டு வழக்கம் போல் ஒரு டின்னருக்கு வரலாம் அப்படின்னு வெளியே வந்துட்டோம். இப்போ நாங்கள் வந்திருக்க லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஹெச்எஸ்ஆர் இருக்கிற அல்தாஸ். அல்தாஸோட ஒரு ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா அவங்க கொடுக்குற குவான்டிட்டி குவான்டிட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆளால் கம்ப்ளீட் பண்ண முடியாது. ஒரு ஆள் இல்லை, ரெண்டு ஆளால் கூட கம்ப்ளீட் பண்ண முடியாது. ஏன்னா அவ்வளோ குவான்டிட்டி கொடுப்பாங்க. ப்ரைஸும் ரீசனபிளாக இருக்கும். அதான் அவங்க ஸ்டேட்மெண்ட். சரி, உள்ளே போயிட்டு என்னென்ன இருக்குது, என்னென்ன மெனு இருக்குன்னு செக் பண்ணி பார்க்கலாம் வாங்க. அந்த நாள் ஆக்குபை பண்ணுங்க ஜி, இந்த நாள் ஆக்குபை பண்ணி இந்த நாள் நம்மது. இன்னைக்கு மெனு கார்டை கொடுத்துட்டாங்க. உள்ளே வந்தோடனே இதுதான் pricing.
இல்ல
Burger, pizza, wrap, grill, rice bowls, noodles, roti, கறி எல்லாம் இருக்குது. நம்ம ஏதாவது சிம்பிளான நல்ல ஐட்டம் மட்டும் ஆர்டர் பண்ணலாம்.
மண்டேலாம் ஓகே தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சாப்பிட்டு வந்தேன்.
ஐயையோ, என்ன ஃபோன் சாயுது. ஆ சரி, ஆர்டர் பண்ணுங்க. ஓ, இருக்கட்டும், ஆர்டர் பண்ணுங்க ஃபர்ஸ்ட்டு.
எனக்கு அது என்ன இருந்துச்சு
ஏப்பா ஆர்டர் பண்ணுங்க ஏதாவது.
பண்ணுங்க, நீங்க பண்ணுங்க.
மீன்ஸ் ஆஃப்லைன்ல இருந்தது.
அவ்வளோ பழைய சோறு தான், வழி இல்லை. பழைய சோறு கொஞ்சம் ஊறுகாய் கொடுப்பான்னு கொடுப்பானா? ஸ்டார்டர் ஆர்டர் பண்ணலாம் ரெண்டு. இது தலைவர் கோகுல் சீட்டியும் கொடுப்போம், பார்த்து சொல்லட்டும். என்னடா அது மெனு கார்டே பாதி கிழிஞ்சிருக்கு.
ஓ ஆமா, நான் பார்த்தேன். என்ன கார்ல கீர்ல போஸ்ட்லாம் போட்டு
ஆ என்ன ஜி இது, பாதி மெனு கார்டு கிழிச்சு வச்சிருக்காங்க.
நீங்க எங்கேயோ போயிட்டு வந்தீங்களா?
ஜி பாருங்க, ஜி பாருங்க. தாராள மனசா இருக்காரு.
நீங்க தானே லாஸ்ட் டைம் ஆல் தாஸ்ன்னு சொல்லிட்டு
ஆல்டாஸ் இல்ல, அல்தாஸ், அது இந்த கடை பேரு.
ஆல் தாஸ்
என்ன ஆர்டர் பண்றது ரொம்ப குழப்பமா இருக்கு, அப்புறம் பார்ப்போம். பை. ஸோ வாட்டர் பாட்டில் கேட்டோம், ஆளுக்கு ஒரு ஒரு வாட்டர் பாட்டில் இந்த மாதிரி கொடுத்துட்டாங்க, ஏதோ குப்பி.
போலாம்.
ஸோ ஃபைனலி ஃபுட் ஆர்டர் பண்ணியாச்சு. இப்போ நான் ஆர்டர் பண்ணது ஃபர்ஸ்ட் ஸ்டார்டர் மட்டும் பண்ணியிருக்கோம். ஒன்று பெப்பர் சிக்கன் போன்லெஸ், ப்ரான்ஸில் ஸ்பைசி ப்ரான்ஸ். ஸோ இது ரெண்டு ஆர்டர் பண்ணியிருக்கோம். இது ரெண்டு வரட்டும், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் ஃபர்ஸ்ட்டு. ஆனால் அதுக்குள்ளே பாலாஜி காரைக்கால் போகணும் அப்படின்ற ஒரு முடிவோடு இருக்காரு.
யோ, காரைக்கால்ல போயிட்டு பிளாக் டாக் வாங்குறோம், அடிக்கிறோம்.
சென்சார் ஆக்சுவலி இங்கே வந்து மெயினாக பாஷா ஃபிஷ் இருக்குது. பாஷா ஃபிஷ் வந்து நான் எப்பயும் சாப்பிட்றது இல்லை. ஏன் அப்படின்னா அது வந்து ஒரு ப்ரோன் ஃபிஷ் தான். அது ஓஷன் ஃபிஷ் மாதிரி அந்த ஒரு டேஸ்ட் இருக்காது. அது ஒரு ப்ரோன் ஃபிஷ் தான். இங்கேன்னு இல்லை, எந்த ரெஸ்டாரண்ட் போனாலும் சரி, எந்த ஹோட்டல்ஸுக்கு போனாலும் சரி, அங்கே வந்து spicy fish, chilli fish, finger fish பல பேரில் இருக்கும். ஆனால் அது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா பாஷா ஃபிஷ்ஷாக மட்டும்தான் இருக்கும். ஸோ பாஷா ஃபிஷ் வந்து நான் மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிடுறது. நம்ம எப்படி பிராய்லர் கோழி கோழியில் அதே மாதிரி ஃபிஷ்ஷில் வந்து பாஷா ஃபிஷ் பாஷா ஃபிஷ் அதான் நான் படித்த வரைக்கும். ஸோ அதனால நான் மேக்ஸிமம் ஃபிஷ் வந்து பாஷா ஃபிஷ்ஷாக தான் நான் சாப்பிட்றது இல்லை. ரெஸ்ட் ஈவன் ரெஸ்டாரண்ட் இருந்தால் கூட. வெள்ளிக்கிழமைனாலே எல்லாமே ஃபுல்லாயிடுது ஆல்மோஸ்ட். பாருங்க,
வேற லெவல்.
ஃபைனலி எங்களோட ஸ்டார்டர் வந்துருச்சு. பாலாஜி சோ ஃபாஸ்ட் அப்படின்றாரு.
அஞ்சு கிலோ பாலாஜி நாங்களே குக் பண்ணுவோம்.
சொல்லி பத்து நிமிஷத்துக்கு மேலே ஆச்சு, இப்போதான் வருது.
சாப்பாடு,
பட் ஆனால் இது இன்னைக்கு ஃப்ரைடே ஈவினிங் இது ரொம்ப ஃபாஸ்ட்டு தான்.
மீன் குழம்பு
மூஞ்சிக்கு மேலே ஒரு கிளார் அடிக்குது, அது எனக்கு அந்த லைட்டோட இதுன்னு நினைக்கிறேன். பட் பரவாயில்ல, ஸ்டார்டரை காட்டுறேன் பாருங்க.
செய்வோம். மொத்தம் கொண்டு போற இருக்கும்.
இது பாருங்க, இது குவான்டிட்டி எப்படி இருக்குன்னு பாருங்க.
போடு போடு போடு.
ஆ
வேற லெவலு ஜி. நம்ம ஃப்ரைடே ஃப்ரைடே வந்துடலாம் இல்லையா?
ஃப்ரைடே ஃப்ரைடேவா
சாப்பிடுங்க, கூச்சப்படாம சாப்பிடுங்க.
அம்மா, என் பெத்த தாயை ஓவர்டேக் பண்ணிட்டீங்கம்மா, ஓவர்டேக் பண்ணிட்டீங்க.
ஆ.
பாலாஜி சாப்பிட்றீங்களான்னு கூட கேட்கல, அதுக்குள்ள டேஸ்ட் பண்ணிட்டு சூடா இருக்குன்றாரு.
இது ஒரு அரை கிலோ இருக்குமா?
ஜி கால் கிலோவுக்கு மேலேயே இருக்கும்.
அரை கிலோ இருக்கும் ஜி. அரை கிலோ இருக்குது. சிக்கன் சிக்கன் வந்து டூ ஃபார்ட்டி டுவெண்ட்டி.
இது வந்து பயங்கர ஒருத்துங்க. இதோட ப்ரைஸ் வந்து இதோட price only three twenty rupees.
வச்சிடுவோம்.
Actually இப்போ சிக்கன் மட்டும் தான் வந்திருக்கு, அடுத்து வரதை நெக்ஸ்ட் காட்டுறேன். ஆமா ஜி, நீங்க சாப்பிடுங்க, நீங்க சாப்பிடுங்க ஃபர்ஸ்ட்.
சாண்டி கூட ஜாயின் சாண்டி கூட ஜாயின் ஆகணும்னு சொன்னாங்க.
அப்படியா? ஓகே, நீங்க சாப்பிடுங்க ஃபர்ஸ்ட்.
ஏன் தெரியுமா?
பாசக்கார பைப்பிள்ளைய விட்டுட்டு சாப்பிடவே மாட்டாங்க அப்பா.
டிராவலிங் டிராவல் எல்லாம் இல்ல, கூட ஜாயின் ஆகணும்.
அதுக்காகவா? ஓகே, பார்த்துக்கோங்க. பெப்பர் சிக்கன் சைனீஸ் ஸ்டைலு பொறுத்தா அது ஒர்த்து இல்லை. அல்தாஸ் எப்பயுமே இப்படிதான் ஜி.
கவுரு பார்த்தா தெரியுது.
ம் அவங்களோட டேக்லைனே பாருங்களேன், அவங்களோட டேக்லைனே ஹாப்பி டு சர்விங் மோர் அந்த மாதிரி ஏதோ இருக்கும். ம்
செம்மையா இருக்கு. நான் அல்தாஸ் வேற எங்கேயோ இருக்குன்னு நினைச்சேன். நம்ம பார்த்தா ஒரு வீடு.
ம் கோரமங்கலோட ஒரு பிரான்ச் இருக்கு.
நான் இப்போ கோரமங்கெல்லாம் போறதில்ல ஜி.
ஆ பட் இப்போ நாங்கள் உட்காந்துருக்கிறது ஹெச்எஸ்ஆர் பிரான்ச்.
சொல்றா போனா இன்னும் இதுல எல்லாம் கிடைச்சிடுது.
ஆ ஒருத்துனா ஒருத்து வேற லெவல் ஒருத்து குவான்டிட்டி bangalore இல். நான் யூஸ்வலாக சொல்லுவேன்ல, price what you pay, value what you get, அதுதான். நாங்கள் ஆல்ரெடி ஒரு சர்வ் எடுத்துட்டோம். ஒரு சர்வ் எடுத்ததுக்கு அப்புறமும் இன்னும் எவ்வளோ குவான்டிட்டி இருக்குன்னு பாருங்கள் பிளேட்டில். ஆக்சுவலி இன்னும் நாங்கள் ஒரு ஃபுல் சர்வ் எடுக்கலாம் மூணு பேரும், அந்த அளவுக்கு இருக்குது. இது இல்லாமல் நாங்கள் ப்ரான் வேறு ஆர்டர் பண்ணியிருக்கோம், அது வரும். வந்துருச்சு, இன்னும் வரல. பக்கத்து டேபிளுக்கு அது வந்தது.
ஆக்சுவலி இன்னும் ஒரு ஸ்டார்டரே முடிக்கல, அதுக்குள்ளே வயிறு ஸ்பேஸ் ஆல்மோஸ்ட் பாதி ஃபுல்லான மாதிரி இருக்குது. இன்னும் இதுக்கடுத்து இன்னொரு ஸ்டார்டர் வருது, அதுவும் சாப்பிடணும். அதுக்கடுத்து மெயின் கோர்ஸ் ஆர்டர் பண்ணணும்.
வந்தாச்சு. இன்னும்
இன்னொரு ஸ்டார்டர் வந்துருச்சு ஜி. இதில் ஒரு முப்பது பிரான் இருக்கும் ஜி ஈஸியாக. என்ன ஜி முப்பது பிரான் இருக்கும்ல இதில்? ஆ சீன் சிந்தா பார்த்தா இன்னைக்கு எனக்கு தெரிஞ்சு மெயின் கோர்ஸ் போக மாட்டோம்னு நினைக்கிறேன். ஆ போதும் ஜி ஜி நான் சாப்பிட்டு எடுத்துக்கிறேன் ஜி. பாலாஜி தட்டை ஃபில் பண்ணுங்க. ஆனால் எனக்கு என்னமோ லேசாக கருவாடு ஸ்மெல்லு வர மாதிரி இருக்கு ஜி. எனக்கு லைட்டாக கருவாடு ஸ்மெல்லும் வருது.
அது ப்ரான்ஸ் வந்து தீ வச்சிட்டாலே அந்த ஸ்மெல் வந்துடும்.
ம் ஓகே.
சூடாகுது சார்.
ப்ரான் தீய தீய வச்சுட்டு அந்த ஸ்மெல் வந்துருமா? இது பார்த்தா தீய வச்ச மாதிரியா இருக்கு. எங்கள் தலைவர் எப்பயுமே வேற லெவல். ப்ரான் வந்து நாங்கள் ஒரு சர்வ் எடுத்தாச்சு. ஆளுக்கு ஒரு ஒரு ஈச் சர்வில் நாங்கள் ஆல்மோஸ்ட் ஒரு அஞ்சு பீஸ் எடுத்துட்டோம். அதுக்கப்புறமும் இவ்வளோ இருக்குது. இந்த ரெஸ்டாரண்ட்டோட ப்ளஸ்ஸே இந்த ரெஸ்டாரண்ட்டோட ப்ளஸ்ஸே குவான்டிட்டி. சும்மா கொத்தி கொத்தி சாப்பிட்ற ஆளாக இருந்தால் இந்த பக்கமே வராதிங்க. வெளுத்து கட்டுற ஆளாக இருந்தால் மட்டும் அல்தாஸை திங்க் பண்ணுங்கள், அதுதான் நல்லது. இவ்வளோ குவான்டிட்டி காரணம் இந்த அல்தாஸ் தான். அல்தாஸை மறந்துடாதீங்க. நான் அவங்க கொடுத்த குவான்டிட்டிலேயே ப்ரானோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்ல மறந்துட்டேன். ப்ரான் இந்த மாதிரி ஒரு முப்பது பீஸ் இருக்கும். முப்பது பீஸ், முப்பதுக்கு மேலேயே தான் இருக்கும். அல்டிமேட். ஆக்சுவலி எங்கே போனாலும் எந்த ரெஸ்டாரண்ட் போனாலும் என்னோட ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மட்டன். அதுக்கும் மேலே ஏதாவது இருந்தால் அதுதான் ஃபஸ்ட்டு, லைக் ப்ரான்ஸ் இந்த மாதிரி. நீங்கள் ஒரு க்ரௌடாக காலேஜ் டூரு இல்லை ஒரு பெரிய கேங்கோட ஒரு ட்ரிப்பு இந்த மாதிரி வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் you should visit Al Daaz in Bangalore. There is no compromise on taste and quantity either. அளவும் ஜாஸ்தி அளவும் ஜாஸ்தியாக இருக்கும், டேஸ்ட்டும் சும்மா ஒன்றும் அவ்வளோ இதாக இல்லை, நல்லா தான் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் கொடுக்குற ப்ரைஸுக்கு இது ரொம்ப ரொம்ப ஒர்த்து.
ஆக்சுவலி பிராணை போட்டு சாப்பிட்டுட்டு இருக்கேன். இன்னும் சிக்கனே என் பிளேட்டில் காலி ஆகலை, சிக்கனே அப்படியே இருக்கு. ஜி ஒருத்தா இல்லையா? ஃபுட்டு ஒர்த்தா இல்லையா?
Hundred percentage worth.
ம் பாலாஜியை கையை கட்டிட்டேன், அதுக்கு மேலே ஒன்றுமே இல்லை சொல்கிறதுக்கு. ஜி ஒர்த்தா? ஒர்த்து. ஆஹா ஆ. ஆக்சுவலி அல்தாஸ் ரெஸ்டாரண்ட்டை பற்றி ஃபஸ்ட் டைம் தெரியாமல் யாரும் வர்றாங்கல்ல, அவங்களாம் வந்தாங்கன்னா எக்ஸஸ் ஃபுட் ஆர்டர் பண்ணிட்டு சாப்பிடாம வேஸ்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஏற்கனவே வந்தனால எனக்கு தெரியும் இவன் குவான்டிட்டி அள்ளி எறிவான். நார்மலாக எல்லாம் கரண்டியில் சமையல் பண்ணுவாங்க, ஆனால் அல்தாஸில் மட்டும் மம்பட்டியில் சமையல் பண்ணுவாங்க. அப்படி இருந்து நாங்கள் சிக்கன் பிளேட்டரை முடிச்சிட்டோம். பாருங்கள், சிக்கன் பிளேட்டர் காலி, பிராணியும் முடிச்சாச்சு. அப்படின்னா முடிச்சதுக்கப்புறம் ஏதாவது ஸ்பேஸ் வயிறு இருந்ததுன்னா மெயின் கோர்ஸை பற்றி திங்க் பண்ணலாம். எப்போ பார்த்தாலும் சரி நண்பர் பாலாஜி இருக்காரே, அவுட்டிங் போவோம் அப்படின்னு பிளான் பண்ணா ஜி பாண்டவபுரா போகலாம், பாண்டவபுரா போகலாம் அப்படின்றாரு.
Restrictions இருக்கு, ஆனா நம்ம போற இடத்துல ரெஸ்ட்ரிக்ஷன் இல்லை. இந்த அளவுக்கு என்ஜாய் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணுங்க.
ஆக்சுவலி அந்த பாண்டவபுராவில் என்ன இருக்குன்னே தெரியல. ஏற்கனவே ஒரு தடவை அவரே சொல்லியிருக்காரு, ஜி குளிக்க முடியாமல், அதாவது குளிச்சுட்டு இருக்கும்போது தண்ணி ரொம்ப ஃபோர்ஸாக வந்துச்சு, காவேரி வாட்டர் காவேரி ரோட பேக் வாட்டர் அங்கே போகும், தெரியாமல் நாங்கள் தண்ணி இழுத்துட்டு போயிருச்சு அப்படின்னாரு.
யாருங்க நல்லா விளையாடிட்டு ஃபுட்டு ಏನಂದ್ರೆ ಅಲ್ಲಿ ಬಂದ್ಬಿಟ್ಟು ಆಲ್ಮೋಸ್ಟ್
ஆனால் அப்படி இருந்தோம் திரும்ப பாண்டவபுரா பாண்டவபுரா.
தான் ಇರ್ತಾರೆ, ಹೋಗ್ತಾ ಇರ್ತಾರೆ.
அந்த பாண்டவபுராவில் என்ன இருக்குன்னே தெரியல. இவர் கதையை விடுறாரா ரியலாக சொல்கிறாரான்னு தெரியாது. ஒரு தடவை நேரில் போய் பார்த்தா தான் தெரியும். பாண்டவபுரா ரைஸ் ஆர்டர் பண்ணலாம், பிரியாணி ரைஸே சொன்ன மாதிரி இல்லை, பிரியாணி மினிமம் பீஸ் இருக்க மாதிரி.
मटन बिरयानी अच्छा है क्या?
எதை கேட்டாலும் அச்சாயே அச்சாயேன்றாங்க. பட் ஆக்சுவலி ஸ்டார்டர் நல்லா தான் இருந்தது. ஒரு மட்டன் பிரியாணி போட்டாச்சு. அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, நான் சொன்னேன் இல்லை சாப்பிட்டு பார்சல் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்காங்க ஒரு கப்புள்ஸ். நான் தான் சொல்கிறேன், தான் பார்சல் பண்ணி கொண்டு போறாரா பின்னாடி ஒருத்தர். முதல் தடவை வர்றவங்க இந்த கடையை பற்றி தெரியாமல் வந்தா பார்சல் கட்டிட்டு தான் கொண்டு போனோம். அதில் நிறையா பேர் வீட்டில் கொண்டு போய் சாப்பிடுவாங்களான்னு கூட தெரியல.
பள்ளியில பயங்கரமா ஓடிங்கிறது.
அதான் அதான் சொன்னேன், நல்லி வேற லெவலில் வச்சிருக்காங்க அந்த டேபிளில். அது என்ன அது என்ன மெனுன்னு தெரியலையே ஜி.
நல்லி ஆர்டர் பண்ணலாமா?
இல்லை ஜி, நல்லி ஆர்டர் பண்ணுறது ப்ராப்ளம் இல்லை, குவான்டிட்டி எக்ஸஸ் ஆயிரும் நம்ம சாப்பிட்டா.
ஆ, இவரு சாப்பிட மாட்டாரு.
ஆ இவரும் சாப்பிட மாட்டேன்னு சாப்பிட மாட்டேன் சாப்பிட மாட்டேன்னு சொல்றாரு. பழக்கம் போலதான்.
நம்மளால முடியாதுன்னா முடியாது சார்.
ஆஹா அப்படிதான் சொல்லுவாரு. நல்லி வேற லெவல்ல இருக்கு பார்க்க. பட் என்ன ஐட்டம் தெரியலையே. இல்ல அந்த வெயிட்டரை அந்த வெயிட்டரை கூப்பிட்டு கேட்டுடலாமா அது என்னப்பா சாப்பிட்றாங்கன்ட்டு.
இல்லை இல்லை ஜி, வேணாம் வேணாம், கேட்கல.
ஐயோ ரைஸ் வந்துருச்சுங்க அதுக்குள்ள.
இது மேபி வீடியோவில் பார்க்க குவான்டிட்டி கம்மியாக இருக்க மாதிரி இருக்கலாம். ஆனால் உண்மையை சொல்லணும்னா இது ஈஸியாக ஒரு ரெண்டு பேர் சாப்பிடலாம். நார்மலாக வேற எதுவும் சாப்பிடாம இருந்தீங்கன்னா நார்மலாக ஒரு ரெண்டு பேர் சாப்பிடலாம். ஆல்ரெடி ஸ்டார்டர் ஹெவியாக ஓடி இருக்கனால மூணு பேர் சேர்ந்து முடிக்க முடியுமான்றது டவுட். பார்க்கலாம். ஆக்சுவலி பிரியாணி நாங்கள் மூணு பேரும் ஷேர் பண்ணிட்டோம். ஒன்று, ரெண்டு, மூணு. வேணாம் வேணாம்னு சொன்ன பாலாஜி இதில் அடக்கம். இதில் ஹைலைட் என்ன அப்படின்னா, நம்ம திண்டுக்கல் மதுரை சைடு கிடைக்கிற தால்ச்சா இருக்குல்ல, அது மாதிரியே ஒரு பேஸ் இதில் போட்டிருக்காங்க. கீழே ஒரு கிரேவி மாதிரி இதில் ஊற்றிட்டு அது மேலே ரைஸை ஃபுல்லாக வச்சிருக்காங்க. ஸோ சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். பிரியாணியை எப்படி ஃபோர்க்கில் சாப்பிட்றது? ஜி கையில தான் ஜி, பிரியாணிலாம் ஃபோர்க்கில் ஆகாது. வாங்கடா நம்ம வலிக்கு. பாருங்க. ஓ அது பரவாயில்ல, அவன் அவன் சேரையும் இங்கே கவுத்திக்கிட்டு இருக்காங்க, நம்ம ஸ்பூனு ஸ்பூனை கவுத்துறது இருக்கு. இது ஒரு வித்தியாசமான பிரியாணியா இருக்கு. இது எல்லாருக்கும் பிடிக்கணும்னு கிடையாது, எல்லாருக்கும் இந்த பிரியாணி பிடிக்குமான்னு தெரியல. பட்
டிஃப்ரெண்டா இருக்கு.
இது ஒரு டிஃப்ரெண்டான பிரியாணி. பீஸும் செம்மையா குக் ஆயிருக்கு, பயங்கர சாஃப்ட், ஒர்த்து. இந்த இந்த ரெஸ்டாரண்ட் வர்றதுக்கு யோசிக்காதீங்க, கண்ணை மூடிட்டு வந்துருங்க. ஆக்சுவலாக இப்போ அந்த கிரேவியும் ரைத்தாவும் போட்டு ட்ரை பண்ண போறேன். அது இருந்ததே நாங்கள் ஃபர்ஸ்ட் மறந்தாச்சு. இது ரெண்டையும் போட்டு ட்ரை பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஏலக்காய் வேற. ம் ம் சொன்ன மாதிரி பிரிஞ்சால் டேஸ்ட் தான். மறுபடியும் மறுபடியும் அதான் சொல்கிறேன், ஒர்த்து. நீங்கள் நினைக்கிற மாதிரி இது வந்து பெய்டு ப்ரொமோஷன் அப்படிலாம் இல்லை. ஏன் தெரியுமா? என்கிட்ட இருக்க சப்ஸ்கிரைபரே அஞ்சோ பத்தோ தான். அந்த அஞ்சு பத்து அந்த அஞ்சு பத்துக்கு நான் ஒன்றும் பெருசாக ப்ரொமோட் பண்ணுறதுக்கு ஒன்றும் இல்லை. எல்லாரும் நல்லா சாப்பிட்டு முடிச்சாச்சு, வயிறு ஃபுல்லு. இப்போ என்னன்னா ஒரு ஆர்கியூமெண்ட், இந்த பிரியாணி யார் காலி பண்ண போகிறது அப்படின்னு. கொஞ்சம் பிரியாணி ரைஸ் இருக்கு. பாலாஜி நீங்க முடியாதா?
நம்மளால முடியாது,
ஏன்
வயிறு ஃபுல்லு.
நீங்களே முடியாதான்னு அப்புறம் எப்படி? ஜி நீங்க கொஞ்சம்.
நன்றி, வணக்கம்.
அவர் எண்டு கார்டு போட்டார். ஆக்சுவலி அவர் எண்டு கார்டே போட்டாரு, இதுக்கு மேலே முடியாதுன்னு. நம்ம தான் முடிக்கணும், வேற வழி இல்லை. பாலாஜி எனக்காக ஒரே ஒரு உதவி,
சொல்லுங்க.
ஒரு உண்மையான நண்பனா நினைச்சு. இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் நான் ஃபர்ஸ்ட் நான் ஃபர்ஸ்ட் நான் போட்டுக்கிறேன்.
வேணாம்.
இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் நான் போட்டுக்கிறேன்.
சும்மா ஆகாது.
இங்க நீங்க ஃபர்ஸ்ட் பாருங்க, இதை ஃபர்ஸ்ட் பாருங்க.
பாருங்க பாருங்க,
இங்க பாருங்க, இவ்வளவுதான் நான் போட்டேன்.
அது கால் கூட இல்லை இருப்பாரு.
இதை கூட நீங்க சாப்பிடல அப்படின்னா ஒரு நட்புக்காக நீங்க செய்யற மரியாதை ஏதாவது இருக்கா?
போய் யோசிச்சீங்கன்னா அடுத்த என்ன பண்ணி யோசிச்சோம்.
இதுல ஒண்ணுமே இல்லை இதுல. ஆ இதை மட்டும் போட்டுக்கோங்க, காட்டுங்க, அவ்வளோதான், போதும். உங்களை நான் வற்புறுத்த மாட்டேன், இதுக்கு மேல போதும். Mission accomplished. இந்த கடையை பத்தி தெரியாம வர்றவங்க, அதாவது இந்த ரெஸ்டாரண்ட்டை பத்தி தெரியாம வர்றவங்க தெரியாம எக்ஸ்ட்ரா ஆர்டர் பண்ணிடுவீங்க. ஸோ இந்த vlog-அ நீங்க பார்த்துட்டு bangalore ல Al Daaz அப்படின்ற ரெஸ்டாரண்ட் வர்றீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப காஷியஸாக ஆர்டர் பண்ணுங்க. அளவுல அடிச்சுக்க முடியாது உங்களை. பிரியாணியோட கடைசி வாய் தோட முடியுது. இன்னைக்கு எனக்கு ஒரு ரொம்ப ஹாப்பியான திங் என்ன அப்படின்னா, நாங்கள் இன்னைக்கு எதையுமே வேஸ்ட் பண்ணல. நாங்கள் வாங்கின சிக்கன் ஆகட்டும், நாங்கள் வாங்கின ப்ரான்ஸ் ஆகட்டும், நாங்கள் வாங்கின பிரியாணி ஆகட்டும், எல்லாமே நாங்கள் பக்காவாக கம்ப்ளீட் பண்ணிட்டோம். லாஸ்ட்டாக மிஞ்சினது இந்த எலும்பு தான். இதுவும் இந்த பிரியாணியோட டேஸ்ட் வந்து ஆம்பூர் பிரியாணி இருக்குல்ல, அதோட டேஸ்ட்ல அது மாதிரி ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் இருக்கு. பட் ஆனால் அதுக்கு நல்லா இல்லைன்னு இல்லை, பிரியாணி ரொம்ப நல்லாவே இருக்கு. அந்த டேஸ்டோட ஃப்ளேவர் சொல்கிறேன், லைக் ஆம்பூர் பிரியாணி மாதிரி இருக்கு, ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தலப்பாக்கட்டி பிரியாணி மாதிரி இருக்கு. பட் இது ஒரு one of the unique biryani in Bangalore. Actually bill வந்துருச்சு. பில்லை பார்த்துட்டு கொஞ்சம் எல்லாம் ஷாக் ஆனாங்க என்னன்னு நானே காட்டுறேன் பாருங்க. நாங்கள் சாப்பிட்டது வந்து ஒரு பெப்பர் சிக்கன், ஒரு சில்லி சில்லி ப்ரான்ஸ், ஒரு மட்டன் பிரியாணி, வாட்டர் மூணு பாட்டில், அவ்வளோதான். மொத்தம் three twenty, three eighty, three forty, அவ்வளோதான். ஒன் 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 த்ரீ, நூற்றி பதினொன்று ப்ளஸ் ஒரு மூணு, ஆயிரத்தி நூற்றி பதிமூணு ரூபா. இவங்க கொடுக்குற குவான்டிட்டிக்கு இது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. இந்த ஃபுட்டை வந்து ஆறு பேர் சாப்பிட்லாம். ஆறு பேர் சாப்பிட்ற ஃபுட்டு தான் நாங்கள் வந்து மூணு பேர் இன்றைக்கி போட்டு தாக்கி காலி பண்ணியிருக்கோம். இப்போ இல்லை. ஓகே, இங்கேருந்து வெளியே கிளம்புறோம், விடைபெறுறோம். வெளியே போயிட்டு பார்க்கலாம், மீதியை வெளியே போயிட்டு பேசலாம். இந்த விலாகோட எண்டுக்கு வந்தாச்சு. ஸோ இந்த விலாகை நீங்கள் கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு வேறு ஒரு விலாகில் மீட் பண்ணலாம். மறக்காம do support and subscribe to do more vlogs like this. Thank you very much. Bye bye, see you.